Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, அசைவ சுவையில் சைவ உணவு சோயா கோலா உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து நாங்கள் வந்து ஒரு 100-150 கிராம் சோயா எடுத்திருக்கோம். இப்போ இந்த சோயா வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நாங்கள் வந்து தண்ணி கொதிக்கிறதுக்கு ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியில் நம்ம சூடாயிடுச்சு, தண்ணி லைட்டாக கொதி வருது. இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோயா போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து எப்படின்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சோயா வந்து அதை போட்டு அப்படியே வச்சுருவாங்க. நாங்கள் வந்து அப்படியே சுடு தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு கொதி கொதிக்க விட்டுறோம். அப்படி கொதிக்க விட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதுக்காக தான் நாங்கள் அப்படி போடுறோம். இப்போ வந்து ரெண்டு கொதி கொதிக்கிட்டோம். இப்போ ரெண்டு கொதி கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துக்கலாம். திறந்து பார்த்தோம்னா நல்லா பாருங்க, நல்லா ஊறி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து தண்ணி வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து சோயா வடிகட்டி எடுத்தாச்சு. நல்லா சூடாக ஆறட்டும். நல்லா சூடாக ஆற விட்டுக்கலாம். இப்போ வந்து சோயா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக ஆறிடுச்சு. ஆறி நல்லதை பாருங்கள், கையை வச்சு நல்லா பிழிஞ்சு அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை சோயா கூட அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். மிக்சி ஜாரில் வந்து நாங்கள் வந்து தக்காளி அரைச்சி வச்சதுனால அதே மிக்சி ஜாரில் தான் நாங்கள் அரைக்க போகிறோம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து அரைக்கிறத பொருளை போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து இஞ்சி ஒரு கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்திருக்கோம். ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப குட்டியும் இல்லாமல் மீடியம் சைஸில் இஞ்சி துண்டு எடுத்து நாங்கள் அதை பாருங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைகிறதுக்காக நாங்கள் வந்து பொடிசாக கொஞ்சம் கட் பண்ணியிருக்கோம். இஞ்சி போட்டாச்சு. அதே மாதிரி 3 பச்சை மிளகா எடுத்திருக்கோம். பச்சை மிளகாவும் அதே மாதிரி தான் நாங்கள் வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணியிருக்கோம். நல்லா நைஸாக அரைஞ்சி கிடைக்கிறதுக்காக தான் கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இது கூட வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ இது 3 கூட நம்ம சேர்த்து அரைக்கிறதுக்கான வந்து சோயா போட்டுக்கலாம். வேக வச்ச சோயா வந்து போட்டுக்கலாம். அப்புறம் சோயாலாம் போட்டாச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டாச்சு.
3 பச்சை மிளகா போட்டுருக்கோம்.
இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் போடுறோம். மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் போடுறோம். ஏற்கனவே நம்ம வந்து 3 பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் வந்து நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தாங்கன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த சோயாலாம் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து இதில் தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
ரொம்பவும் நைஸாக இல்லாமல்
இப்போ நீங்கள் வடைக்கெல்லாம் பருப்பு அரைப்பீங்களே அதே மாதிரி நீங்கள், ஆனால் ரொம்ப ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. சோயா வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கட்டும். தண்ணி ஊற்றாமல் நீங்கள் அரைச்சி எடுத்துடலாம். சோயா வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், ரொம்ப நைஸும் இல்லை, ரொம்ப குறை குறைப்பு இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த அளவுக்கு நீங்கள் போதும். நம்ம கையில் பிடிச்சானா இங்கே பாருங்கள், கையில் பிடிச்சா இங்கே பால் பிடிக்கிற அளவுக்கு அரைஞ்சா போதும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அரைச்சா போதும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற சோயா வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நாங்கள் வந்து சோயா வேக வச்ச தட்டிலேயே கொட்டு போகிறோம். கொட்டியாச்சு. நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற சோயா வந்து இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கோம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து 5 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டிருக்கோம். இப்போ இந்த பொட்டுக்கடலை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு தான் பண்ணணும். சாரி, பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பொட்டுக்கடலாம் போட்டாச்சு. இப்போ இந்த பொட்டுக்கடலை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பொட்டுக்கடலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை அரைச்சி வச்சுருந்தோம்ல சோயா வந்து அது கூட போடணும். அதுக்காக இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற சோயா எடுத்துருக்கோம். இப்போ இந்த அரைச்சி வச்சுக்கிற சோயாவில் வந்து நம்ம பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை பவுடர் நம்ம பவுட்ரு பண்ணிக்கோல, அந்த பவுட்ரு போட்டாச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து பெரிய ஜீரகம் போட்டுக்கலாம். அது வந்து சோம்பு. இப்போ வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம். இப்போ நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த சோயா நம்ம அரைச்சி வச்சுக்கிற சோயாவும் பொட்டுக்கடலை எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ நம்ம சோயாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கப்புறம் இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் பால் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு பால் வேணுமோ, பெருசாக வேணுமா பெருசாக பிடிச்சிக்கலாம், இன்னும் குட்டியாக வேணும்னா குட்டியாக வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு நாங்கள் வந்து பிடிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சோயா எல்லாமே நம்ம வந்து இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். அதுக்காக நம்ம வந்து இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காய வைக்க வச்சாச்சு.
காஞ்சிச்சு.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா உருண்டை எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஒரு உருண்டையாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து எல்லா உருண்டையும் போட்டாச்சு.
அடங்கின பிறகு
போட்டு இப்போ வந்து பாருங்க, கிண்டி போட்ட உடனே நீங்கள் வந்து கை விட்டு இப்படி கிண்டாமல் விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் நம்ம லைட்டாக பரட்டி விட்டுக்கலாம்.
அதை அடங்கின
பதம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கலாம் ஒரு ஒரு உருண்டையாக. ஒரு 2 நிமிஷம் அப்படி வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து லைட்டாக இப்போ கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், திருப்பி விட்டுக்கோங்க. உருண்டை வந்து இப்படியே லைட்டாக உருட்டி விட்டுக்கோங்க எண்ணெயிலேயே. அப்போ அது எல்லா சைடும் ஒரே எல்லா பக்கமும் நல்லா அழகாக வெந்து வந்துடும். இப்போ உருண்டெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? கலர்லாம் மாறிடுச்சு, கொஞ்சம் நல்லா ப்ரௌன் நிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா எண்ணெய் வடித்து ரெண்டு ரெண்டாக எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து உருண்டையெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துருக்கோம். இப்போ
பொரிச்ச எண்ணெயே எடுத்துருக்கோம்.
அந்த பேனில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நாங்கள் வந்து உருண்டை வந்து ஃப்ரை பண்ணோம்ல, அதே எண்ணெய் தான் எடுத்திருக்கோம். அந்த உருண்டையோட அந்த இதாக தான் கொஞ்சம் வெங்காயம்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்தது தான், அதெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதே எண்ணெயில் தான் நாங்கள் தாளிக்க போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு.
மராட்டி பூ ரெண்டு மராட்டி பூ
இப்போ நம்ம வந்து 2 ஏலக்காய் போட்டிருக்கோம், மராட்டி பூ 2, இப்போ ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டாச்சு. பாருங்க, வெடிக்குது பயங்கரமாக. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
நாலு வெங்காயம்.
பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து வெங்காயம் நல்லா வதங்க விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயத்தை கூட நம்ம வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
தக்காளி
கருவேப்பிலாம் போட்டு வெங்காயம்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா வதங்க விட்டுடலாம் வெங்காயம்.
இது கொஞ்சம் கழுவணும்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து புதினா இலை போட்டுக்கலாம்.
வாசனையாக இருக்கும்.
புதினா இலை போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
2 ஸ்பூன், 2
2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்க விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு.
1 ஸ்பூன்.
இப்போ 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள்,
சாரி.
1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற 4 தக்காளி பேஸ்ட்டு, நல்லா தக்காளி 4 தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம் நாங்கள். தக்காளி வந்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுனா சீக்கிரம் வதங்கும் செஞ்சிடும். அதே மாதிரி குழம்பு கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் வந்து தக்காளி வந்து அரைச்சி ஊற்றுறோம். டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து தக்காளி ஊற்றியாச்சு. தக்காளி போட்டதுக்கு தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை எல்லாம் போட்டும் போன வரை நல்லா கொதிக்க விட்டுடலாம்.
மல்லித்தூள் போடணும். மல்லித்தூள், பூ மல்லி.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா கொதித்து தக்காளியோட அந்த பச்சை வாசனை எல்லாம் போட்டும் போகிற வரை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மல்லித்தூளெல்லாம் போட்டு நல்லா சூடு காட்டியாச்சு. சூடு காட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
வேறு
அப்புறம் வந்து மிக்ஸி ஜாரெல்லாம் அலசி ஊற்றின தண்ணி தான் இப்போ நாங்கள் ஊற்றினோம். தக்காளி அரைச்சது, அப்புறம் வந்து நம்ம சோயா எல்லாம் அரைச்சோம்ல மிக்ஸி, அது வந்து ஜாரெல்லாம் அலசி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் அரைக்கலாம். தேங்காய் அரைச்சிட்டு வரலாம்.
காட்டு.
இப்போ வந்து ஒரு முறை தேங்காய் வந்து நாங்கள் திருவி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம போட்டுக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் சின்ன தேங்காய் தான், ரொம்ப பெரிய தேங்காய்லாம் கிடையாது.
இப்போ வந்து ஒரு முறை தேங்காய் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் கூட நம்ம எதுவும் போட்டு அரைக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து தாளிக்கும் போது அதே மாதிரி உருண்டையில் நம்ம போட்டிருக்கோம். அதனால தேங்காயில் நம்ம எதுவுமே போடாமல் வெறும் தேங்காய் மட்டும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் ஊற்றிடலாம். நம்ம வந்து அரைச்சி வச்ச தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஜாரெல்லாம் அலசி ஊற்றிக்கலாம். நம்ம தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் இன்னும் ஒன்று கூட நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருண்டை போட்டுக்கலாம். இப்போ ஒரு உருண்டை போட்டுடலாம். உருண்டெல்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் மேலே கீழே நல்லா லைட்டாக கிளறிக்கோங்க. இப்போ வந்து 2 நிமிஷம் உருண்டை போட்டதுக்கப்புறம் 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். வந்து லாஸ்ட்டில் நம்ம வந்து கொத்தமல்லியெல்லாம் இப்படி தூவி விட்டுடலாம். நம்ம வந்து கொத்தமல்லியெல்லாம் தூவி விட்டாச்சு. இப்போ வந்து 2 நிமிஷம் அப்படியே கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். உருண்டை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. இப்போ 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு நம்ம வந்து குழம்பு வந்துட்டு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து சோயா கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அசைவ டேஸ்ட்டில் வந்து சைவ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி அசைவெல்லாம் சாப்பிடாதவங்க இருந்தானா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூட இருக்கிற கீழே இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.